Times Now Seithi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திரைப்படத்தின் விமர்சனம் என்ன அப்படின்னா கூலி. அதாவது உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் திரையரங்குகளில் ஒரு பேன் இண்டியா படமாக வெளியாகிருக்கு. நம்ம Rajinikanth முன்னாடியே நம்ம ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி, ஸோ ஒரு பேன் இண்டியா படம் தமிழில் இல்லை, ஒரு பேன் இண்டியா படமாக இருக்கும் அப்படின்னும் சொன்னார். ஸோ அவருக்கும் ஒரு ஐம்பதாவது வருஷத்தை சினிமா வரலாறுல நிறைவு செஞ்சுருக்காரு. ஸோ அதுவும் சேர்த்து இன்றைக்கி கூலி வந்து உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஏழாயிரம் திரையரங்கு வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ கூலி திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் ஸ்டைலில் கூலி திரைப்படம் அவர் போக்கிலே ஒரு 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 பாதையை வகுத்து போயிட்டுருக்கு. அதாவது முன்னாடி நம்ம எப்படி விக்ரம்குள்ளே ஒரு கேம்குள்ளே நுழைஞ்ச ஒரு ஒரு ஃபீல் வருதோ அதே மாதிரி இந்த படத்துக்குள்ளே அப்படியே நுழைஞ்சா ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். இப்போ மிஸ்கின் படத்துக்குள்ளே நுழைஞ்ச ஒரு ஃபீல் வரல, இப்போ வெற்றிமாறன் படத்துக்குள்ளே நுழைஞ்ச ஒரு ஃபீல் வரல, அதே மாதிரி நம்ம லோகேஷ் படத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வரல, அந்த ஃபீலும் இந்த படத்துலையும் இருக்குது. கூலி கூலி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நண்பன், உயிர் நண்பன், உயிர் நண்பனுக்காக ரிவேஞ்ச் எடுக்கிற ஒரு படமாக வந்து இது ஒன்லைனில் சொல்லலாம். ஸோ அதுக்குள்ளே நிறைய மசாலாக்கள், இவர் யார், அவர் யார், இவங்க யார், ஸ்ருதிஹாசன் யார், அவங்க கூட இருக்கிறவர் யார், நம்ம உபின் யார், அப்புறம் நம்ம அமீர்கான் யார், அண்ட் நம்ம உபேந்திரா யார் அப்படின்ற படத்துக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் படத்தை அந்த அந்த கதை என்ன, இவங்கெல்லாம் யார், என்னென்ன அப்படின்றது புரியும். ஆனால் ஒருவருக்கும் ஒரு விதமான வந்து கதைகள் வந்து ஒரு ஒரு ஹைப் வந்து கொடுத்துருக்காங்க அந்த படத்தில். நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டு இந்த படத்தில், கூலி படத்தில் உள்ளே இருக்குது. ஸோ நம்ம கன்னட சூப்பர் ஸ்டார் வந்து நம்ம உபேந்திரா என்ன பண்ணுறாரு, ஸோ அவருக்கு உண்டான கதாபாத்திரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சிந்திக்கக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா, ஓகேப்பா இந்த இந்த கதாபாத்திரத்தில் இவர் ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். எல்லாரும் அவங்களுக்கு உண்டான சிறப்பான கதாபாத்திரத்துக்கான தேவையை பூர்த்தி செய்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஒரு அதிரடி ஆக்ஷன் த்ரில்லர் மூவியாக வந்து உங்களுக்கு வந்து கூலி படம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு டவுட் மட்டும், இந்த படத்துக்கு ஏன் அவ்வளோ பெரிய ஏ அப்படி கொடுத்தாங்க, ஏ சான்றிதழ் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா வந்து நம்ம ஆந்திரா, கேரளா, பெங்களூரு எல்லா இடத்துலையும் வந்து காலை ஆறு மணி காட்சிகள் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த இதை பார்க்கும்போது சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து நம்ம விமர்சனம் கொடுக்குறத பார்க்க முடிஞ்சது. பா படம் மாசு, தலைவர் ஜாலி அப்படிலாம் வந்து வேறு லெவலில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம், உண்மையிலே வந்து சின்ன பசங்க பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லும் வகையில் இந்த படம் இருக்கா அப்படின்னா, இது எல்லா தரப்பினரும் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். சின்ன பசங்களில் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்கள் வரையும் வன்முறை சீன்கள் வந்து இருக்கும். எப்பவுமே நம்ம பார்க்கக்கூடிய அந்த வன்முறை சீன்கள் தான். ஸோ அது இருக்கும். அது இருந்தாலும் அந்த மாதிரியான ரத்தம், சதை, குடல், கோணிப்பை அப்படிலாம் இது எதுவுமே கே தெரியாத அளவுக்கு தான் வந்து இருக்குது. ஸோ அதுதான் ஒரு சின்ன ஒரு ஒரு உறுத்தலாக இருக்குது, ஏன் இந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய ஏ கொடுத்தாங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான காட்சிகளும் படத்தில் கிடையாது. நல்ல ஒரு நீட்டாக சட்டிலான ஒரு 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 ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் தான் வந்து கொடுத்துருக்காங்க நம்ம அன்பறிவு மாஸ்டர். உண்மையிலேயே அவங்க கிரேட் சல்யூட், ஒரு பெரிய சல்யூட். ஸோ நம்ம ரஜி ரஜினியை வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தி மூணு வயசில் வந்து இப்படி ஒரு சண்டை போடுவாரா, ஆமாம் கண்டிப்பாக போடுவார் அப்படின்ற ஒரு ஒரு எனர்ஜியை வந்து இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காருன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் மோனிகா சாங்கில் ஆடுற நம்ம பூஜா ஹெக்டேவாக இருக்கட்டும், ஸ்ருதிஹாசனாக இருக்கட்டும், ஸோ யா யார் எங்கே எதுக்கு வராங்க, இவங்க தான் பேரா அப்படின்றதான் நம்ம ஆயிரம் குழப்பத்தில் இருப்போம்ல. சொன்னால் அப்படி உள்ளே போய் அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஓகேப்பா இவ்வளோதானா அப்படின்னு ஒரு நம்மளுக்குள்ளேயே ஒரு மனசை தேர்த்திக்கிட்டு பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஒரு படமாக தான் இருக்கும். ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த படம் கூலி படம் வந்து எனக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ உலகம் ஃபுல்லாக அதான் சொன்ன மாதிரி ஏழாயிரம் திரையரங்கில் ரிலீஸ் ஆகிருக்கு, மல்டி லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு பேன் இண்டியா ரஜினி ஆசைப்பட்ட மாதிரி, ரஜினி சார் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பேன் இண்டியா படமாக தான் வந்து வந்திருக்கு. மொத்தமாக ஒட்டுமொத்தமாக கதை என்ன சொல்லுது அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நண்பனுக்காக ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற இன்னொரு நண்பன், அவருக்கு அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அவருக்கு அங்கே நடக்கக்கூடிய ஃப்ளாஷ்பேக் ஃப்ளாஷ்பேக்கள், அவர் இவங்க யார் அவங்க யார் அப்படின்னு யோசிக்கும் போது பின்னாடி நடக்கும்ல டெயிங் அப்படின்னு போட்டு பார்ப்போம்ல, அது மாதிரி ஒரு நெகட்டிவ். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஏஐ ஏஐ எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம லியோ படத்தில் பார்த்தோம், அந்த ஐநா சீனு, அண்டு கோட்டில் பார்த்தோம், குட்டி விஜய் எப்படி இருந்து நடிச்சிருப்பார் அப்படின்னு, குட்டி விஜயோட ஃபேஸ் எப்படி இருக்கும்னா, ஆனால் இந்த படத்தில் வேறு லெவலில் பண்ணியிருப்பார். ஸோ அந்த ஒரு பொல்லாதவன், ஒரு போக்கிரி ராஜா, ஒரு கொடி பறக்குது ரஜினி வந்து. ஸோ இந்த படத்தில் பேசியிருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரியான ஒரு அதே ஸ்டைலில் அதே வாய்ஸில் அவரோட டோன்கள் வந்து அப்படி இருக்கும். அதே மாதிரியான கால பருவ பருவத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும். சத்யராஜ் சார் அண்ட் ரஜினி சார் இது மாதிரி பல நட்சத்திர பட்டாளங்கள் இருந்தாலும் இவங்கெல்லாம் என்ன சொல்ல வராங்க, இவங்களுக்கான கதாபாத்திரம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்து புரிஞ்சுட்டு ஓகே படம் இப்படி இப்படி போகுது, கண்டிப்பாக வந்து இதை வந்து பார்க்கலாம், கண்டிப்பான ஒரு ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்மளே மனசை தேத்திட்டு வெளியே வர வேண்டியது தான். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நம்ம நினச்சி பார்க்குற அளவுக்கு இல்லாமல் ஒரு அளவுக்கு போயிட்டுருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து நம்ம சீட்டு நுனியில் உட்காந்துட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து தான் இருக்கும். ஸோ பின்னாடி போகிறாங்க, அதெல்லாம் வந்து எடிட்டர் கட் பண்ணுறாருன்னு நினைக்கிறாங்க. ஸோ ஆடியன்ஸ் இப்போவே நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் ஒளிஞ்சிருந்து பார்க்குற ஆடியன்ஸுக்கும் நான் சொல்லி சொல்லிக்க விரும்புகிறேன், படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்க்கணும். இதுமாதிரி திருட்டுத்தனமாக பின்னாடி இருந்து ஒளிஞ்சிருந்தா ரிவ்யூ வந்து பார்க்கக்கூடாது. தியேட்டர் போய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் ஒட்டுமொத்தமாக படம் பிடிக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கேன். கூலி படத்துக்கு நம்ம times now தரக்கூடிய ரிவ்யூ அஞ்சுக்கு மூணு மதிப்பெண்கள் அப்படின்னு கொடுக்குறோம். வணக்கம். மீண்டும் அடுத்த விமர்சனத்தில் சந்திக்க உங்களை விடைபெறுவது உங்கள் நண்பன் பிரேம்.